சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். பல நேயர்கள் இந்த வங்கி சட்டங்களை பற்றி பேசுங்கள், ஒரு வீடியோ போடுங்கள் என்று அடிக்கடி கூறி வருகிறார்கள். அவர்கள் என்ன வட்டி விகிதம் போடுகிறார்கள், அவர்களுடைய டிரான்சாக்ஷன் என்ன என்பதெல்லாம் இந்த சாதாரண கஸ்டமர்களுக்கு தெரியாமல் சில விஷயங்கள் புதிராகவே இருக்கின்றன என்று சொன்னார்கள். இப்ப இந்த சரஃபாசி என்கின்ற ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த செக்யூரிட்டைசேஷன் அண்ட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ரொம்ப நீளமாக அது வரும். அதை நான் சொன்னேன் அப்படின்னா எனக்கும் டயர்டாயிடும், உங்களுக்கும் டயர்டாயிடும். அதனால சுருக்கமாக சரஃபாசி 2002 அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது வங்கிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். முதல்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வங்கியில் கடன் வாங்கினவங்க அந்த சொத்தை வசூல் பண்ணுறதுக்கு நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு தொடுத்து அதற்கு பிறகு அந்த சொத்தை ஏலத்துக்கு கொண்டு வந்து அதற்கு பிறகு வங்கி தன்னுடைய கடனை வசூல் செய்யும். அப்புறம் இந்த டிஆர்டி என்கின்ற டெட் ரெக்கவரி ட்ரிபியூனல் என்கின்ற ஒரு அமைப்பிலே வழக்கு தொடுத்து அந்த கடன்களை வசூல் செய்து வந்தார்கள். ஆனால் இந்த சட்டம் 2002 இயற்றியதற்கு பிறகு இந்த சர்ஃபாசி சட்டத்தின்படி ஒருவர் வங்கியிலே கடன் வாங்கிவிட்டு தன்னுடைய சொத்தை அடமானம் வைத்துவிட்டு அதை அவர் திரும்ப செலுத்தவில்லை என்றால் ஒரு 13 கிளாஸ் 2ல ஒரு நோட்டீஸ் ஒன்று கொடுத்துட்டு அந்த சொத்தை சுவாதீனம் எடுத்துக்கொள்வதற்கு வங்கிகளுக்கு இந்த சட்டத்தின் மூலமாக உரிமை வழங்கப்பட்டது. சரி, சுவாதீனம் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு 60 நாள் கழித்து அந்த சொத்தை பொது ஏலத்திற்கு விட்டு அந்த பணத்தை வசூல் செய்கிற ஒரு அதிகாரம் வங்கிகளுக்கு கிடைத்தது. அந்த வங்கியினுடைய ஆத்தரைஸ்டு ஆபீசர் என்று சொல்லக்கூடிய ஒரு வங்கி அதிகாரியே அந்த ஏலத்திலே எடுத்தவர்களுக்கு கிரயப்பத்திரங்கள், அதாவது சேல் சர்டிபிகேட் எழுதி கொடுக்கக்கூடிய அதிகாரமும் வங்கிகளுக்கு வந்தது. இப்ப இந்த சமயத்தில் ஒரு கூட்டு குடும்ப சொத்து சம்பந்தமாக ஒரு தந்தை அவருடைய மகன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வங்கிக்கு கடன் வைக்கிறார்கள், அதாவது அடமானம் வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க வங்கிக்கு செலுத்த வேண்டிய தொகையை அவர்கள் செலுத்த தவறி விடுகிறார்கள். உடனே வங்கி என்ன பண்ணுதுன்னா, இந்த சரஃபாசி சட்டத்தின்படி அதை நடவடிக்கை எடுக்கிறார்கள். உடனே இவங்க இந்த கடன் வாங்கின அப்பா பையன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, டிஆர்டிக்கு போய் ஒரு ஸ்டே வேணும்னு கேட்குறாங்க. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள, எப்போவுமே டிஆர்டியில் பணம் தான் கட்ட சொல்லுவாங்க, அதில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள பணத்தை கட்டுங்கன்னு ஒரு ஸ்டே கொடுக்குறாங்க. அதை அவங்களால கட்ட முடியல. இப்போ என்ன ஆயிருது அப்படின்னா, இந்த கடன் வாங்கினவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய பேரக்குழந்தைகளை வைத்து ஒரு பாக சூட்டு ஒன்று போடுறாங்க. இப்போ அந்த மைனர்கள் ரெண்டு பேருக்கும் இந்த சொத்துல 9ல 2 பாகம் பங்கு இருக்கு அப்படின்னு ஒரு பாக சூட்டை சிவில் கோர்ட்டில் போட்டுட்டு இந்த வங்கியையும் அதில் வந்து தரப்பினராக சேர்த்தி இந்த சொத்து முழுவதையுமே ஏலத்துக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு சூட்டு போடுறாங்க. அந்த கேஸ் நிலுவையில் இருக்கிறப்ப இந்த வங்கி வந்து அமைதியாக இருந்திருக்கணும். ஏன்னா டிஆர்டியில் வந்து ஒரு ஸ்டே கொடுத்து அந்த கடன்காரங்க பணம் கட்டல அப்படின்னு சொல்லி ஸ்டே வெக்கேட் ஆயிருது. இதில் வந்து அவங்க வந்து ஒரு பார்ட்டியாக சேர்த்துறாங்க. பார்ட்டியாக இருக்கிறப்ப இவங்க அமைதியாக இருந்திருக்கணும். வங்கி இந்த கிராமத்திலாம் எச்சு பண்ணாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவங்க கொஞ்சம் துரு துரு துருன்னு என்ன பண்ணிட்டாங்க, இந்த வழக்கே செல்லாது, இதை ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி அந்த நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போட்டு இவங்களா போய் மாட்டிக்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் அதை விசாரிச்சுட்டு என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி பிரிவு 6 திருத்தப்பட்ட சட்டம் 2005 திருத்துறாங்க இல்லையா, அதில் பிரிவு உட்பிரிவு 6 உட்பிரிவு 4 இந்த பேரனுங்க மகனுங்க இவனுங்க சொத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டு குடும்ப சொத்துல வந்து ஒரு பயசாலி ஆப்ளிகேஷன் என்கின்ற ஒன்றை தவிர மற்றபடி இந்த பெரியவங்க வாங்கின கடனெல்லாம் இந்த பேர குழந்தைகளுக்கு கட்டுப்படுத்தாது அப்படின்னு ஒரு திருத்தம் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ இந்த நீதிமன்றம் இதை விசாரித்து இந்த பிளைண்ட்டை வந்து எப்படின்னா, இப்போ யாராவது ஒரு கேஸ் போட்டாங்கன்னா அந்த கேஸினுடைய பிரதிவாதி வந்து இந்த கேஸு சட்டப்படி செல்லாது, இதை நீங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணணும், தள்ளுபடி பண்ணணும்னு ஆரம்பத்திலேயே மனு போடலாம். அப்படி ஒரு மனுவை இந்த வங்கி போட்டுடுறாங்க. எந்த ஸ்டேயும் இல்லை, டிஆர்டிலையும் ஸ்டே இல்லை, அந்த சிவில் சூட்லேயும் அவ்வளோ சாதாரணமாக டிஆர்டி ப்ரொசீடிங்ஸ் எகெயின்ஸ்டாகவோ அல்லது சரஃபோசிக்கு எதிராகவோ எந்த ஒரு ஸ்டேயும் கொடுக்கல, கொடுக்கவும் மாட்டாங்க. இப்போ இந்த சூழலில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் போட்டு வாலண்டியராக போய் மாட்டிக்கிறாங்க. இப்போ பொதுவாக அந்த சிவில் ப்ரொசீடிங்ஸில் என்னென்னா, என்ன செய்யணும் அப்படிங்கிறத விட என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ இவங்க போட்ட உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த பிரிவு 34 சரஃபாசி ஆக்டில் வந்து சிவில் கோர்ட்டுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை அப்படின்னு ஒரு சட்டப்பிரிவு இருக்குது. இப்போ என்னென்னா, இந்த டிஆர்டி சம்பந்தமாக இந்த சரஃபாசி ஆக்டில் இந்த ஏலம் விடுறது, இந்த பொது ஏலம் விடுறது, பணத்தை வசூல் பண்ணுறது, இது சம்பந்தமாக சிவில் கோர்ட்டுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய, இந்த ஒரு தரப்பினருக்கு தனக்கு பாகம் இருக்கிறது, அது வந்து கட்டுப்படுத்தாது அப்படின்னு ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறாங்க அப்படின்னா அதை விசாரிக்கிறதுக்கு இந்த டிஆர்டி என்கின்ற கடன் வசூல் தீர்ப்பாயத்தில் ப்ரொவிஷன் இல்லை. அதில் வந்து சிவில் கோர்ட்டுக்கு வந்து அதிகாரம் இருக்கிறது. சிவில் கோர்ட் மட்டும்தான் இந்த தரப்பினரினுடைய பங்குரிமையை பற்றி உறுதி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அந்த சிவில் நீதிமன்றம் வந்து ட்ரையல் கோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, கீழ் கோர்ட்டு, அது வந்து ஒரு தீர்ப்பை சொல்லி இந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் வந்து ஏற்றுக்க முடியாது, கேஸ் நடக்கும், நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட கூட விட்டுருக்கலாம். அதுவும் பேரில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரிவிஷன் எடுத்துக்கிட்டு உயர் நீதிமன்றம் போகிறாங்க. உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து நம்முடைய 2024 சிடிசி பக்கம் 158 நீதியரசர் லட்சுமி நாராயணன் அவர்கள் இந்த தீர்ப்பை சொல்றார். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கீழ்மை நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்துறாங்க. இந்த மாதிரி ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் நீங்க போட முடியாது, ஏன்னா ஒரு தரப்பினர்களினுடைய பாக உரிமையை நிர்ணயம் செய்கிற உரிமை சிவில் கோர்ட்டுக்கு இருக்கிறது. இப்போ வந்து இந்த சரஃபோசி ஆக்டுங்க இருக்கிற நடவடிக்கைகளை வேணா சிவில் கோர்ட்டில் சேலஞ்ச் பண்ண முடியாதே ஒழிய, இந்த பாகம் சம்பந்தப்பட்ட இந்த மைனர்களுக்கு பாகம் இருக்கிறதா இல்லையா என்பதை சிவில் நீதிமன்றம் முடிவு செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறதுன்னு சொல்லி அந்த சிவில் ரிவிஷன் பெட்டிஷனை தள்ளுபடி செய்கிறாங்க. ஆக இப்போ வங்கிகள்லாம் என்ன பண்ணணும்னா, இந்த HUF என்கின்ற அந்த பூர்வீக இந்து கூட்டு குடும்ப சொத்து அப்படின்னா மைனர்களையும் கட்டுப்படுத்துகின்ற அளவிற்கு ஆவணங்களை அவர்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த தீர்ப்பிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நன்றி. வழக்கறிஞர் குணசேகர்.